அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் நம் எந்த வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், அல்லாஹ் நமக்கு அளவற்ற நியாமத்துகளை நமக்கெல்லாம் வழங்கியிருக்கின்றான். இந்த நியாமத்துகளுக்கு நாம் எல்லாம் சுக்குர் செய்ய வேண்டும். அதை பற்றி அல்லாஹ் குர்ஆன் அழகாக சொல்லி காட்டுகின்றான். ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், நான் கொடுத்த நியாமத்தை நினைத்து நீங்கள் சுக்குரு செய்தால் உங்களுக்கு நான் அதை அதிகப்படுத்தி கொடுப்பேன் என்பதாக சொல்லுகின்றான். அல்லாஹ் உலகில் நமக்கெல்லாம் எல்லாமே நியாமத்து தான். நம்முடைய கண் ஒரு நியாமத்து, நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாம் நமக்கு நியாமத்து, நம்முடைய கைகால் சுகமெல்லாம் ஒரு நியாமத்து, நமக்கு கொடுத்த எல்லா வசதியும் ஒரு நியாமத்து தான். நம்ம முஸ்லிமான தாய் தந்தை வயிற்றில் பிறக்க வைத்த ஒரு நியாமத்து. இந்த உலகில் ஒரு மனிதன் தன் வாழ்நாள் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருந்தான், நன்றி செலுத்தி கொண்டே இருக்கிறான். ஆனால் அவன் நன்றி செலுத்தி கொண்டே இருந்தாலும் கூட அல்லாஹ் கொடுத்த ஒரு நியாமத்திற்கு அந்த நன்றி என்பது ஈடாகாது என்பதாக இமாம் பெருமக்கள் கிதாபுல பதிவு செய்யறாங்க. ஆக இனி வரும் காலங்களில் அல்லாஹ் நமக்கு எவ்வளவோ நியாமத்துகளை கொடுத்திருக்கின்றான். இந்த உலக வாழ்க்கை என்பது அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்த ஒரு நியாமத்து. இந்த உலகத்தின் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் நமக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நியாமத்துகள் எல்லாம் கொடுத்திருக்கிறானோ அவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம எல்லாம் நன்றி செலுத்த வேண்டும். நம்ம எல்லாம் அதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக இனி வரும் காலங்களில் அல்லாஹ் நமக்கு எந்த நியாமத்துகள் எல்லாம் கொடுத்தானோ அதை நினைத்து நாம் சுக்குரு செய்து அல்லாஹ்விடத்திலும் நன்மை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.